மின் கட்டண உயர்விற்கு மத்திய அரசை குறைகாட்டும் தமிழக அரசை பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் எனவும், திமுக அரசு மகளிருக்கு வலது கையில் 1000 ரூபாயை கொடுத்துவிட்டு அந்த பணத்தை இடது கையில் பிடுங்கிக் கொள்கிறது என தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் பேட்டி.
3 ஆண்டுகள் திமுக ஆட்சி திராவிட மாடல் என்று கூறிக்கொள்கின்ற சாதனை 3 முறை தமிழக மக்களுக்கு மின்சாரத்தினுடைய கட்டணத்தை ஏற்றி அவர்கள் மீது சுமையை ஏற்றியதுதான். மேலும் இது அனைத்து தரப்பு மக்களையும் பாதிக்கின்றது. தொழில் முனையோரை மிகப்பெரிய அளவிலே பாதிக்கின்றது. மாதம் ஒரு முறை மின் கட்டணம் என்று கூறிய திமுகவினுடைய நிலைப்பாடு என்ன என்று மக்கள் கேட்கிறார்கள். மின் கட்டணத்தினுடைய உயர்வுக்கு தமிழக மக்களை ஏமாற்றுவதற்காக மத்திய அரசை குறையாற்றுவது என்பதை மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. மின்துறையிலே வெளிப்படைத்தன்மை தேவை. அதன் அடிப்படையிலே மின்சார தேவையை மக்கள் மீது சுமை இல்லாமல் பூர்த்தி செய்யக்கூடிய அரசாக இந்த அரசு செயல்பட வேண்டும். பொதுவாக வலது கையில் கொடுப்பது இடது கைக்கு தெரியாது என்று கூறுவோம். அந்த வகையிலே தற்போது வலது கையிலே தமிழகத்தினுடைய மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய தமிழக அரசு மறுபுறம் இடது கையிலே மின்சார கட்டணத்தை உயர்த்தி அந்த பணத்தை பிடுங்க நினைப்பதுதான் திராவிட மாடலா என்று நான் கேட்க விரும்புகிறேன். மின்துறையினுடைய தமிழகத்தில் இருக்கின்ற சீர்கேட்டிற்கு கடன் சுமைக்கும் தமிழக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். மாறாக பொதுமக்கள் மீது பொருளாதார சுமையை ஏற்றுவது ஒருபோதும் ஏற்புடையது அல்ல. எனவே தமிழக அரசை பொறுத்தவரையிலே ஏற்றிய மின் கட்டண உயர்வை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன்.